பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம், அம்மா பாத்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الكريم، أما بعد.
கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தலைப்பாக பாங்கு சொல்வதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியில் சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு முன்னால் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தலைப்பாக பாங்கு சொல்வதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியில் சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு முன்னால் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தினமும் 5 நேரம் பாங்கு சொல்வதின் சிறப்பை பற்றி என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோமேயானால்,
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தினமும் 5 நேரம் பாங்கு சொல்வதின் சிறப்பை பற்றி என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோமேயானால்,
முஅத்தின் என்பவரை, அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்களை, முஅத்தின்மார்களை நாம் ஒவ்வொருவரும் எந்தெந்த தரத்தில் பார்க்கிறோம் என்பதை அல்லாஹ் ஒருவன்தான் அறிந்தவன்.
முஅத்தின் என்பவரை, அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்களை, முஅத்தின்மார்களை நாம் ஒவ்வொருவரும் எந்தெந்த தரத்தில் பார்க்கிறோம் என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன்.
பாங்கு சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள்.
பாங்கு சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள்.
அவர்கள் மாண்பாளர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள்.
அவர்கள் மாண்பாளர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள்.
பாங்கு சொல்பவர் சாதாரணமாக என்பது கிடையாது.
பாங்கு சொல்பவர் சாதாரணமாக என்பது கிடையாது.
பாங்கு சொல்லும் பாக்கியம் பெற்றவர் மிக பெரிய அந்தஸ்தில் உள்ளவர்கள்.
பாங்கு சொல்லும் பாக்கியம் பெற்றவர் மிக பெரிய அந்தஸ்தில் உள்ளவர்கள்.
அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை கேள்விப்படுவையானால் பாங்கு சொல்வதற்கு இவ்வளவு பெரிய சிறப்பா நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம்.
அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை கேள்விப்படுவையானால் பாங்கு சொல்வதற்கு இவ்வளவு பெரிய சிறப்பா நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸாக லா யஸ்மஹு மதா சௌத்தின் முஅத்தினி, அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்கள் சத்தம் எவ்வளவு தூரம் நீளுகிறதோ அந்த அளவு வசிக்கக்கூடிய ஜின்களும் மனிதர்களும் மேலும் பூமியில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் நாளை கியாமத் நாளில் சாட்சி சொல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸாக, லா யஸ்மஉ மதா சௌத்தின் முஅத்தினி, அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்கள் சத்தம் எவ்வளவு தூரம் நீளுகிறதோ அந்த அளவு வசிக்கக்கூடிய ஜின்களும் மனிதர்களும் மேலும் பூமியில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் நாளை கியாமத் நாளில் சாட்சி சொல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு சொல்லக்கூடியவர்கள் நாளை கியாமத் நாளில் அவர்களுடைய கழுத்து மிக நீளமானதாக இருக்கும் என்பதாக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு சொல்லக்கூடியவர்கள் நாளை கியாமத் நாளில் அவர்களுடைய கழுத்து மிக நீளமானதாக.
அன்பான சகோதர சகோதரர்களே, வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம என்ன செய்யணும்?
அன்பான சகோதர சகோதரிகளே, வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம என்ன செய்யணும்?
பாங்கு சொல்லணும்.
பாங்கு சொல்லணும்.
பாங்கு சொல்வதற்கு ஆர்வம் காட்டணும்.
பாங்கு சொல்வதற்கு ஆர்வம் காட்டணும்.
நம்ம நன்மையெல்லாம் சேகரித்துக் கொள்ளணும்.
நன்மையெல்லாம் சேகரித்துக் கொள்ளணும்.
ஹதீஸில் வருகிறது, இப்னு மாஜாவில் யாரு 12 வருடங்கள் பாங்கு சொல்வாரோ வஜபத்னுகள் ஜன்னத்து, அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது.
ஹதீஸில் வருகிறது, இப்னு மாஜாவில் யார் 12 வருடங்கள் பாங்கு வஜபத்னுல் ஜன்னத்து, சொர்க்கம் கடமையாகிவிட்டது,
வஜிபத் வாஜிபாகிவிட்டது.
வாஜிபாகிவிட்டது.
அதாவது மற்றும் சொல்லப்படுகிறது, ஒவ்வொரு பாங்கிற்கும் பகரமாக 60 நன்மைகளும், ஒவ்வொரு இக்காமத்திற்கு பகரமாக 30 நன்மைகளும், சலாத்துல் ஹசனா ஒவ்வொரு இக்காமத்திற்கும் 30 நன்மைகள் எழுதப்படுகிறது.
அதாவது மற்றும் சொல்லப்படுகிறது, ஒவ்வொரு பாங்கிற்கும் பகரமாக 60 நன்மைகளும், ஒவ்வொரு இக்காமத்திற்கு பகரமாக 30 நன்மைகளும், ஸலாத்துல் ஹசனா ஒவ்வொரு இக்காமத்திற்கும் 30 நன்மைகள் எழுத.
கண்ணியமானவர்களே, நிறைய பேர் பாருங்க, 12 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் வயதானவர்களாக இருக்கிறாங்க, பாங்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
கண்ணியமானவர்களே, நிறைய பாருங்க, 12 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் வயதானவர்களாக இருக்கிறாங்க, பாங்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
அவர்களுடைய கண்ணியம் மதிப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அவருடைய கண்ணியம் மதிப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பள்ளியில் பாருங்க, ஏய் மோதினார் கத்துறான்.
ஏய் மோதினார் கத்துறான்.
அப்போ அவருக்கு கண்ணியம் தெரியல.
இப்போ அவருக்கு கண்ணியம் தெரியல.
வயதான பிலால்களை பயங்கரமான வேலை வாங்குவது, அதை எடு இதை எடு, அந்த பேனை போடு, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா.
வயதான பிலால்களை பயங்கரமான வேலை வாங்குவது, அதை எடு இதை எடு, அந்த பேனை போடு, இதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா.
நிறைய பள்ளியில் நம்ம பார்க்குறோம்.
நிறைய பள்ளியில் முஅத்தின் அல்லது
முஅத்தின் அல்லது பிலால் என்று சொல்லி கண்ணியத்தோடு அழைக்க வேண்டும்.
சொல்லி கண்ணியத்தோடு அழைக்க வேண்டும்.
அவர்களை தரைக்குறைவாக சாதாரணமாக நாம் எண்ணிவிட வேண்டாம்.
அவர்களை தரைக்குறவாக சாதாரணமாக நாம் எண்ணிவிட வேண்டாம்.
பிலால்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை சரியாக கொடுத்து அவர்களுக்கு இன்பம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, துன்பத்தை கொடுத்து விடக்கூடாது.
பிலால்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை சரியாக கொடுத்து அவர்களுக்கு இன்பம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, துன்பத்தை கொடுத்து விடக்கூடாது.
அவர்களிடம் நாம் துவா வாங்க வேண்டும்.
அவர்களிடம் நாம் துவா வாங்க வேண்டும்.
மற்றும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நாம் அனைவரும் பாங்கு சொல்ல முயற்சி செய்ய வேண்டும்.
மற்றும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நாம் அனைவரும் பாங்கு சொல்ல முயற்சி செய்ய வேண்டும்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக.
எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன்.